உங்களுக்கு ஸ்கின்ல எக்ஸிமா அப்படின்னு சொல்லக்கூடிய கரப்பான் பிரச்சனை இருக்குது, இல்லை உங்களுக்கு பிம்பிள்ஸ் வந்து பிளாக் மார்க்ஸ் இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு வாய் சுற்றி மூக்கு கிட்ட கழுத்துக்கிட்டலாம் கருப்பாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அது என்ன அப்படின்னா ஏலம், சுக்கு, சீரகம் இது மூணும் தனித்தனியாக நல்லா இடித்து பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த பவுடர் ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து ஒரு 100 ml நல்லெண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயை சூரிய வெளிச்சத்தில் வச்சுருங்க. ஒரு 3 நாளைக்கு சூரிய வெளிச்சத்தில் வச்சு வச்சு எடுத்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை உங்களுக்கு எங்கெல்லாம் எக்ஸிமா பிரச்சனை இருக்கோ, எங்கெல்லாம் உங்களுக்கு பிளாக் மார்க்ஸ் கருப்பு கலர் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பாசிப்பயிறு மாவு வச்சு நீங்கள் தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் நார்மல் கலருக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.